தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று செந்தமிழன் சீமான் அடித்த அடியில் இன்றைய தினம் மன்னிப்பு கேட்டுள்ள படக்குழுவினர், இது குறித்து தான் இந்த காணொலியில நம்ம விரிவாக காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சி எடுக்கக்கூடிய முக்கால்வாசி போராட்டங்கள் வெற்றியடையாமல் இருந்ததே கிடையாது. அனைத்துமே வெற்றியடையும். ஒரு சிலது மட்டும் அரசுடைய அந்த மெத்தன போக்கில் மட்டும்தான் சில விஷயங்களை அவங்க தவிர்ப்பாங்க. அந்த வகையில யாருமே கண்டு கொள்ளாத ஒரு நிகழ்வாக இருந்த ஒரு விஷயத்தை நாம் தமிழர் கட்சி கையில எடுத்து மிகப்பெரிய அளவுக்கு தமிழ்நாடு முழுவதும் போராட்டத்தை வெடித்து பின்னர் அந்த படக்குழுவினரே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தெலுங்கு கும்பல்களை வந்து மன்னிப்பு கேட்டு இன்றைய தினம் ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த விஷயத்தை பார்க்கும்போது உண்மையிலே மகிழ்வா இருக்கு. இப்படி ஒரு தலைமை ஆட்சி அதிகாரத்தில் இல்லாத போதே இப்படி இருக்கு பாருங்க. அப்போ ஒரு வேளை இருக்கு, அவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னா இந்த பிரச்சனைகள் தொடங்கவே செய்யாது, அதுக்குள்ளே முடிஞ்சிடும். அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு தான் இது. இது இப்ப அந்த படக்குழுவினர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த கிங்டம் திரைப்படத்துடைய படக்குழுவினர் நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கக்கூடிய இந்த போராட்டங்களுக்காக மட்டும் இல்லாமல் பொதுவாகவே நாங்கள் தமிழர்களுடைய அந்த மனதை புண்படுத்தும் வழியில் எடுத்ததாக சில பேர் நீங்க சொல்லி அதற்காக போராட்டம் நடக்குது, எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, பேன் பண்ணணுங்கிற அளவுக்கு சொல்றீங்க. ஆனா உண்மையிலே அந்த மாதிரி ஒரு எண்ண ஓட்டங்களோட நாங்கள் அதை பதிவு பண்ணல, நாங்கள் எடுக்கல. இந்த விஷயம் வந்து சாதாரணமாக செய்தது தான். அதுவும் படத்துடைய தொடக்கத்திலே நாங்கள் கற்பனை அப்படின்னு சொல்லி தான் பதிவு பண்ணிட்டோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் அதையும் மீறி சிலருக்கு தமிழர்களை புண்படுத்தும் வகையில் இந்த காட்சிகள்லாம் இருக்கு அப்படின்னு நீங்க உணர்ந்தீங்க அப்படின்னா அதற்காக நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கடிதத்தோட அதை பதிவு பண்ணியிருக்காங்க. கூடவே நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தரணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கேட்டிருக்காங்க. அந்த விஷயத்தை பார்க்கும்போது சிரிப்பு தான் வருது. முதல்ல இப்படி ஒரு படம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே இந்த எண்ணம் வந்திருக்கணும். ஆனா இனி அவர்களுக்கு வருங்கிறது மட்டும் இதன் மூலியமாக நம்மளால புரிஞ்சு கொள்ள முடிகிறது. இருந்தாலும் அவர்களுக்கு ஆதரவு கிடையாது. அதை தவிர பெரிதாக ஒன்றும் பேசுவதற்கு இல்லை. உனக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்துருச்சுல, இனி எந்த படம் ஒன்று வந்தாலும் இந்த இடத்துல தமிழர்களுடைய புறக்கணிப்பு அப்படிங்கிறது தொடர்ச்சியாக நடக்குங்கிறத மட்டும் இந்த காணொலி வாயிலாக பதிவு செய்கிறேன். ஆனால் சீமான் அவர்களுடைய இந்த மாபெரும் புரட்சி வெற்றிக்கு பற்றி உங்களுடைய கருத்துக்களை பின்னோட்டத்தில் பதிவிடுங்க.